Welcome back viewers. After long bag அப்புறம் இப்போதான் சாரீஸ் கொண்டு வரோம். 699 கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இதுல பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். சாரி கொஞ்சம் லிமிட்டடா தான் இருக்கு. நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்ச கலர்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் மேல மென்ஷன் பண்ணிருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பேமெண்ட் என்கொயரி இது ஒரே ஒரு நம்பர் தான், வேற எந்த நம்பரும் கிடையாது. ஸோ இது ஒரு நம்பர் தான், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு மெட்டாலிக் கலர், ரொம்ப ஒரு அழகான கலரு. இதுக்கு வந்து ஒயின் கலர்ல பார்டர் வருது, சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு சைட் பார்டரும் ஒரு சைட் பார்டர்லெஸும் வரும். பார்டர்ல நல்ல ஒரு பெரிய புட்டா வரும், சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பட்டு சாரி மாதிரியான சாரி, soft silk saree. பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ட்ரை வாஷ் தான் பண்ணணும். உள்ள வந்து எந்த பிசுறும் இருக்காது, நீட்டா வந்து ஃபினிஷிங் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலர்ல ஒரு ராணி பிங்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அது வந்து பிளவுஸ் வந்து பிளைன் பிளவுஸா வரும். டசல் போட்டாச்சு, எல்லாம் ரெடியா இருக்கு ஷிப்பிங்க்கு. பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து குட்டி புட்டா சாரி ஃபுல்லா வந்துடும். அடுத்து ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர். இது பாத்தீங்கன்னா soft silk சாரீஸ்ல இது ஒரு டைப் ஆஃப் மெட்டீரியல், நல்லா இருக்கும். சாரி ஃபுல்லா குட்டி புட்டா டிசைன் ஃபிளவர் பேட்டர்ன்ல வந்துடும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். இந்த சாரில ஒரு சைடு வந்து நல்ல ஒரு டிசைன்டு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு வந்து டிசைன்டு குட்டி பார்டர். இதுல டிஷ்யூ பார்டர் எதுவும் கிடையாது. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பர்பிள் மிக்ஸ் ஒரு ஒயின் கலர் மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் வந்து டிசைன்டு பிளவுஸ். இதே சாரியில இருக்கிற இதே டிசைன் வந்து பிளவுஸ்லயும் வரும். பல்லு பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெட்டிங்ஸுக்கு வர மாதிரியான ஒரு சூப்பரான பல்லு டிசைன் பண்ணிருப்பாங்க. சாரி எப்படி வீடியோல ஷைனிங்கா தெரியுதோ அதே மாதிரி தான் நேர்லயும் நல்லா ஷைனிங்கா இருக்கும். சாரியோட லென்த் எல்லாமே ஆஸ் யூஷுவல் எல்லா சாரீஸ்க்கும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். அதை விடவே கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குமே தவிர சாரீஸ்ல வந்து சின்னதா போறது அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகான கலரு. இது பாத்தீங்கன்னா வந்து வாடாமல்லி கலர் மெஜந்தா. அதுக்கு ஒரு நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், லைட்டா வந்து எக்ஸோனாமிக்ஸ் மாதிரி வரும் கிரீனு. ஒரு இலை கலர் லீஃப் கலர்ல green contrast pallu and blouse. பிளவுஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னாலும் பார்டர் வந்துரும், tissue border, equal size tissue border plus வந்து பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். சாரி ஃபுல்லா இந்த ஒரு லைட்டா சட்டில் கலர்ல வந்து சில்வர் ஜரி ஒர்க் பண்ணிருப்பாங்க. நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. இது வாங்கினவங்களுக்கு தெரியும், புதுசா வாங்குறவங்களுக்கு சொல்றேன். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷனலா வரும். எல்லா சாரீஸுமே நம்ம ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல சென்ட் பண்றோம். என்கொயரி பேமெண்ட் இது ஒரே நம்பர் தான். எந்த நம்பர் வேற எந்த நம்பர்லயும் நம்ம வந்து ஆர்டர் எடுக்கிறது இல்ல. வாட்ஸ்அப் நம்பர் இது ஒரே ஒரு நம்பர் தான். பேமெண்ட்டும் இது ஒரே ஒரு நம்பர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் காஃபி பிரவுன் கலர், அதுக்கு கிரீன். இந்த கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் மிக்ஸ் கிரீனு, சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அழகான கலரு. அதே அந்த சட்டில் சில்வர் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. Tissue border and piping border equal size ரெண்டு சைடுமே வரும். ஜரியோட ஃபினிஷிங்லாம் நல்லா எதுவுமே மாட்டாத மாதிரி நல்லா நீட்டா ஃபினிஷ் பண்ணிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
பிளவுஸ் வந்து பிளைன் பிளவுஸா வரும். சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாமே நல்ல ஒரு கிராண்ட் வெட்டிங்க்கு கூட கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஷைனிங்கா இருக்கும். இதுக்கு எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. நீங்க என்ன சாரி கேட்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம். நீங்க சிங்கிள் சாரீஸ் கூட நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆரஞ்சு கலரு. இது லைட்டா ஒரு ஆரஞ்சு ஷேடு, சூப்பரா இருக்கு. வீடியோல தெரியும் அதே கலர் தான், நல்லா அழகா இருக்கும், மேட் லுக்ல இருக்கும். சூப்பரா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர், அது கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு பிங்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் வந்து டிசைன் பிளவுஸ். சாரி ஃபுல்லா இந்த நெருக்கமான புட்டா டிசைன்ஸ் வந்துரும். இதுவும் ஃபினிஷிங் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு நீட்டா ஃபினிஷ் பண்ணிருப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும் மாதிரி இருக்கும். எதுக்குன்னா பார்டரு. சாரியோட பல்லு பாருங்க, எல்லாமே வந்து சில்க் சாரீஸ், நம்மள சில்க் சாரீஸ் வாங்குறதுல இருக்கிற மாதிரியான டிசைன்ஸ் பண்ணிருப்பாங்க. சாரியோட ரேட் மட்டும்தான் வீடியோல மென்ஷன் பண்ணிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஸ்டேட் பொறுத்தும் இல்ல சாரியோட கவுண்ட் பொறுத்தும் டிஃபர் ஆகும். அடுத்து இது ஒரு அழகான பாட்டில் கிரீன் கலர், சூப்பரான கலரு. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருப்பாங்க. அடுத்து ஒரு பட்டு பிங்க்ல பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ்க்கு பார்டர் வந்துடும், equal size plain blouse. Saree ஃபுல்லா இந்த குட்டி புட்டா டிசைன். இதெல்லாமே ஃபிளவர் பேட்டர்ன் தான், எதுலையுமே உருவம் வராது, எல்லாமே ஃபிளவர் பேட்டர்ன்ல வர மாதிரியான டிசைன்ஸ். அடுத்து இது ஒரு சில்வர் கலர் மெட்டாலிக் ஷேடு, லைட்டா அந்த கிரே கலர் வர மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி. இதுக்கு வந்து கிரீன் கலர், நல்ல ஒரு dark bottle green colour combination, contrast pallu and blouse. Blouse வந்து டிசைன்டு பிளவுஸ். இந்த சாரியில வர அதே புட்டா டிசைன் பிளவுஸ்க்கும் வந்திருக்கும். அது வந்து சாரியோட சேம் கலர்லயே த்ரெட்ல டிசைன் பண்ணிருப்பாங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர், பார்டரும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ண பார்டர். சாரி ஃபுல்லாவே இந்த 1000 புட்டா வந்துரும். இதுவும் அதிகமா என்கொயரி வரும் 1000 புட்டா சாரீஸ். சாரீஸ் இவ்வளவு நாள் கொடுக்கவே இல்லை, ஆனாலுமே எனக்கு டெய்லியும் மெசேஜ் வந்துட்டே இருக்கும், கால்ஸும் வந்துட்டே இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே திருப்பியும் கான்டாக்ட் பண்ணுங்க, நான் இதுக்கப்புறம் ரிப்ளை பண்றேன். சாரீஸ் இருக்கு, நீங்க பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். சாரீஸ் வந்து நம்ம கொண்டு வரல, இது இல்ல Luxury sarees, அதனாலதான் நம்ம வந்து எதுவும் ரிப்ளை பண்ண முடியல, சாரி. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலரா கொண்டு வர பார்க்கலாம். அடுத்து இது ஒரு கிரீன் கலரு. இந்த கிரீன் பாத்தீங்கன்னா கோல்டு மிக்ஸ் கிரீன் மாதிரி வரும். கோல்டு வார்ப்ல கிரீன் பண்ணிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஷைனிங். ஒயின் கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்டரும் ஒயின் ஷேட்ல தான் வரும், கான்ட்ராஸ்ட் பார்டர். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு வந்து சின்ன பார்டர். இது எல்லாமே designed border. Contrast pallu and blouse. இந்த கலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கும். Contrast pallu and blouse. Blouse plain பிளவுஸ்னா border வந்துரும், அந்த பெரிய பார்டரும் குட்டி பார்டரும் வந்துரும். சாரி ஃபுல்லா குட்டி ஃபிளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் வந்துருது. இந்த சாரீஸ் எல்லாம் ட்ரை வாஷ் மட்டும்தான், பட்டு சாரிக்கான மெயின்டெனன்ஸ்.
அடுத்து பிங்க் கலர். பிங்க் கலருக்கு ஒரு dark coffee brown colour combination. Saree ஃபுல்லா இந்த வந்து சாரல் டிசைன் வந்துரும். சூப்பரா இருக்கு இந்த சாரி. கான்ட்ராஸ்ட் வந்து பார்டர்ல பண்ணிருக்காங்க, கான்ட்ராஸ்ட் பார்டர் அதே காஃபி பிரவுன்ல. நல்ல ஃபினிஷிங்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டா ஃபினிஷ் பண்ணிருப்பாங்க. Contrast pallu and blouse. Blouse plain blouse வந்துரும், பார்டர் வந்துரும். நல்லா இருக்கும் இந்த சாரீஸ்லாம். அந்த காஃபி பிரவுனுக்கு சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். இந்த ஜரி ஒர்க் இதெல்லாமே இன்பில்டாவே ஜரி ஒர்க் பண்ணது. இதெல்லாம் பிரிண்ட்லாம் எதுவுமே வராது. அதே மாதிரி உருவம் எதுவும் வராது. பீகாக் டிசைனு, அன்னம் டிசைனு, ஃப்ளவர் பேட்டர்ன் இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸ் தான் இருக்கும். அடுத்து ஒரு வயலட் கலர். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஷைனிங்கா இருக்கு. அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், அதுவும் அழகான கிரீன், ஒரு ரெக்ஸோனா மிக்ஸ் கிரீனு. சாரி நேர்ல பார்க்க ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஒரு சட்டிலான சில்வர் பேட்டர்ன் நல்லா இருக்கும் சாரி. கான்ட்ராஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு green colour, tissue border and piping border contrast கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வந்துரும், பார்டர் வந்துரும். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. இதுல நல்ல ஒரு பெரிய புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் பார்த்த அதே பேட்டர்ன்ல கலர் பாத்தீங்க அப்படின்னா ஒயின் ஷேடு, அதுக்கு டார்க் பாட்டில் கிரீன் ஷேட்ல காம்பினேஷன் பண்ணிருக்காங்க. இதுவும் நல்ல ஷைனிங்கா இருக்கு சாரி நேர்ல பாக்குறதுக்கு. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்துரும். அழகான ஃபிளவர் பேட்டர்ன், ரொம்ப நல்ல ஒரு unique pattern. Contrast pallu and blouse. Pallu design நல்ல ஒரு ஃபேன்சியானது, அழகா இருக்கும். நல்ல ஒரு கலர் பாத்தீங்க அப்படின்னா காம்பினேஷன்ல நல்ல ஒரு செலக்டிவான கலர் காம்பினேஷன். பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல நம்ம ஆல் ஓவர் இந்தியாவும் ஷிப்பிங் அவைலபிளா இருக்கு. இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சாரீஸ் அவைலபிலிட்டி பொறுத்து நம்ம வந்து ஒரு பீஸ்னாலுமே ஷிப்பிங் கொடுக்கலாம். அடுத்து ஒரு கிரீன் கலரு. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டா ரெக்ஸோனா மிக்ஸ் கலர் வரும். Gold, Rexona green, dark bottle green கலந்த ஒரு 3 கலர்ல வர மாதிரியான ஒரு கலர். பட்டு பார்டர், இதுவும் அதிகமா என்கொயரியில வர ஒரு பார்டர். இந்த சாரி டைப் அதிகமா என்கொயரி பண்ணுவாங்க. இதுல வந்து பார்டர்ல பெரிய புட்டா, சாரி ஃபுல்லா இந்த குட்டி புட்டா வந்துரும். நல்லா ஒரு அழகான ஃபிளவர் பேட்டர்ன்ல பல்லு டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse plain blouse வரும். இதே மாதிரியான பேட்டர்ன் வந்துரும். சாரில எல்லாம் எந்த மிஸ்டேக்கும் வராது. நல்லா எல்லாமே செக் பண்ணியாச்சு. நீங்க என்ன கலர் கேக்குறீங்களோ, என்ன டிசைன் புக் பண்றீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம். எந்த சாரியும் மாறிலாம் வராது. கரெக்டா. அடுத்து இது ஒரு சூப்பரான கலரு, அழகா இருக்கு. கிரீன்ல ஒரு அழகான கலர். நீங்க வீடியோல தெரியுது அதே கலர் தான். ரெக்ஸோனா கிரீன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. டார்க் பாட்டில் கிரீன்ல பல்லுவும் பிளவுஸும் டிசைன் பண்ணிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது லைட்டா சட்டில் கலர்ல சில்வர் ஜரி பிங்க் ஷேட் மாதிரி இருக்கும். சாரிக்கு ஏத்த மாதிரி அது கலர் வந்து டிசைன் பண்ணிருப்பாங்க. ஜரி ஒர்க் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க.
எப்பயுமே Luxury saree ரொம்ப டிமாண்டு. அதனாலதான் இப்போ வீடியோக்கு கொடுக்க முடியல. அகைன் இப்போ நம்ம கொண்டு வந்தாச்சு. லிமிடெட் பீசஸ்ல தான் இருக்கு. ஒரு சாரிக்கு ரெண்டோ இல்லைன்னா ஒன்னோ தான் இருக்கு பீஸ். பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஆரஞ்சு கலரு. இது ஒரு அழகான கலரு, சூப்பரா இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு பிரவுன் ஷேடு, அந்த குங்குமம் ஷேட்ல வந்து பார்டர் பண்ணிருக்காங்க. சாரியோட பார்டர்ல பாத்தீங்கன்னா பெரிய புட்டா டிசைனும் சாரி ஃபுல்லா குட்டி புட்டா டிசைனும் வந்துருது. அழகான colour, contrast pallu and blouse. Plain blouse வரும். இந்த சாரி ரொம்ப ஒரு சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். நாம இது வரைக்கும் பார்த்ததுலேயே இது இன்னும் ரொம்ப சாஃப்டான சாரி. ஒரு சில்வர் ஜரி மாதிரி ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன், ரொம்ப ஷைனிங்கான சாரி. அதுக்கு பிங்க் கலர், ஒரு பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு, அழகா இருக்கும். எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜரி நல்லா எடுத்து கொடுக்குது. பார்டர் கலரு சூப்பரா இருக்கு, அந்த கான்ட்ராஸ்ட் பைப்பிங் பார்டரு. பல்லு பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க், பட்டு சாரிக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான லுக் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் டிஷ்யூ பார்டர் வந்துரும். பாட்டிலுக்கு பிங்க் வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். இது எல்லாமே டானா கலெக்ஷனு. ஸோ கலர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து லைட் பிங்க் கலர், 1000 புட்டா சாரி. 1000 புட்டா சாரீஸ்ல ரொம்ப கம்மியா தான் இருக்கு கலெக்ஷனு. ஸோ இருக்கிறது ஒரு 3 கலர்ஸ் தான் இருக்கு. பிங்க் கலர், நல்ல ஒரு லைட் பிங்க் கலர், நல்லா அழகா ஷைனிங்கா இருக்கும். Rexona green colour combination, contrast pallu and blouse. Blouse border வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டர், நல்ல ஒரு டிசைன்டு பார்டர். சாரி ஃபுல்லா 1000 புட்டா வந்துடும். அழகா இருக்கு சாரி. அடுத்து மெட்டாலிக் ஷேட்லயே டிஷ்யூ பார்டர் வச்ச மாதிரியான ஒரு சாரி. இது ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு, நல்ல ஒரு பாக்ஸ் டைப்ல. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் வந்து காப்பர் கலர்ல பண்ணிருக்காங்க. அழகா இருக்கும். ஜரி ஒர்க் வந்து ஃபுல்லாவே copper zari, contrast pallu and blouse. Blouse பிளைனா வந்துரும். சாரி ஃபுல்லாவே இந்த ஒரு மீடியம் சைஸ்ல பாக்ஸ் டிசைன் வரும். நல்ல ஃபில்லிங்கா இருக்கும் சாரி, இந்த டிசைன் பெருசா இருக்கிறதுனால. அடுத்து இன்னொரு மெட்டாலிக் ஷேடு. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான colour, dark bottle green colour combination, ஒரு கிளாசிக் காம்பினேஷன், அழகா இருக்கும் சாரி. இதுக்கு யூஸ் பண்ணிருக்கிறது ஒரு அழகான ஜரி ஒர்க். இந்த சாரியோட கலர்லயே ஜரி ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு டிசைன். பாத்தீங்கன்னா பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. டிஷ்யூ பார்டரும் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. பல்லு டிசைன் நல்லா இருக்கும், அழகா இருக்கு சாரி.
அடுத்து ஒரு லைட் கிரீன் கலர், வார்ப் வந்து கோல்டு கலரு, அதனால அந்த ஒரு கிளிட்டர் லுக் இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரியில வந்து பெரிய ஒரு டிஷ்யூ பார்டரும் ஒரு சைடு வந்து குட்டி டிஷ்யூ பார்டரும் வரும். பாத்தீங்கன்னா பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல பண்ணிருப்பாங்க. இது டிஷ்யூ பார்டர். சாரி ஃபுல்லா 1000 புட்டா டிசைன்ஸ் வந்துரும். நல்ல ஒரு டார்க் பட்டு பிங்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதோட டிசைனும் பாத்தீங்கன்னா கலரும் மினுமினுப்பா இருக்கும், ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். பட்டு சாரியான அதே சேம் லுக் இருக்கும். Contrast pallu and blouse. Blouse plain blouse வந்துரும். அதே மாதிரியான பெரிய டிஷ்யூ பார்டரும் கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி எல்போ வரைக்கும் வைக்கலாம் பிளவுஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர். இது பாட்டில் கிரீன் இல்ல, ஒரு லீஃப் கிரீன் மாதிரியான கலரு. கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா பிங்க் கலர். இந்த பிங்க் வந்து ஒரு ரெட் மிக்ஸ் பிங்க் மாதிரி வரும். இது வந்து சாரியோட full view. Equal size border, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ல பார்டர் ஈக்குவல் சைஸ்ல பண்ணிருக்காங்க. இந்த கிரீன் மிக்ஸ் பிங்க் கலர்ல வர ஒரு டபுள் கலர்ல பார்டர் மட்டும் ஒரு இன்னொரு கலர்ல வர மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கும். எல்லாமே வந்து contrast border, pallu and blouse. Blouse வந்து பிளைனா வரும், பார்டர் வந்துரும். ரொம்ப மைனூட்டான டிசைன்ல பல்லு டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. புட்டா டிசைன் காப்பர் கலர் டிசைன். அடுத்து இது ஒரு கிளிட்டர் ஷேட், நல்ல ஒரு ஷைனிங் சாரி, நல்ல கிளிட்டரியான லுக்ல இருக்கும். இதுக்கு யூஸ் பண்ணிருக்கிறது ரோஸ் ஜரி, பிங்க் ஜரி யூஸ் பண்ணிருக்காங்க. சாரியோட எண்டுல மட்டும் பெரிய பெரிய புட்டா டிசைன், சாரி ஃபுல்லா குட்டி மேங்கோ புட்டா டிசைன் வந்துருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும், டிஷ்யூ பார்டர் வரும். ஒரு லீஃபி கிரீன்ல contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். இது வந்து பார்டர்லெஸ் சாரி மாதிரியான சாரி. சாரி ஃபுல்லா பிங்க் ஜரி யூஸ் பண்ணிருப்பாங்க. நல்ல ஷைனிங்கா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். அடுத்து ஒரு light coral colour, biscuit colour மாதிரியான கலர், மேட் லுக்ல இருக்கும் சாரி. அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது. ரொம்ப அழகான கலரு, லைட்டான கலரு. அதுக்கு ஒரு blue colour, indigo blue colour combination, contrast pallu and blouse. Blouse வந்து இதுல ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கும். இந்த டெம்பிள் டிசைன் மாதிரி ஒரு பாக்ஸ் டிசைன்ல காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். லைட் கலர் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது ஒரு கிளிட்டர் ஷேடு, ஆஷ் கலர். நல்ல ஒரு அந்த மெட்டாலிக் ஷேட் மாதிரியான ஒரு மினுமினுப்பு இருக்கும் சாரிக்குல. ரெக்ஸோனா பார்டர் வருது. ரெக்ஸோனா கலர்ல designed border, equal size border ரெண்டு சைடுமே, contrast pallu and blouse. Blouse உள்ள இருக்கு. இதுதான் பிளவுஸ். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராமா கலர் மாதிரியான ஒரு கலர், சூப்பரா இருக்கு.
ஒரு தீபம் புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துரும். அடுத்து ஒரு லைட் கலர். இது லைட்டா பாத்தீங்கன்னா எல்லோ ஷேடு இருக்கும். லைட் கலர், இந்த ஹாஃப் கிரீன் கலர் மாதிரியான கலர். சூப்பரா இருக்கும் சாரி. அழகான புட்டா டிசைன் ஃபிளவர் பேட்டர்ன்ல சாரி ஃபுல்லா வந்துருது. நல்ல ஷைனிங்கா இருக்கு சாரி, நல்ல மினுமினுப்பா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும், அழகா இருக்கு. Pink colour contrast pink colour பார்டர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே நல்ல ஒரு பட்டு சாரியான லுக் இருக்கு. அதுக்கு வந்து லைட்க்கு டார்க் காம்பினேஷன் பிங்க்கும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல பட்டு சாரி பிங்க் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் அழகா இருக்கும். பல்லு டிசைன் இதுல. இது ஒரே பீஸ் தான் இருக்கு. அடுத்து ஒரு கிரீன், மெகந்தி கிரீன் மாதிரி அழகா இருக்கு கிரீன். இதுக்கு வந்து ஒரு மயில் கலர், இது வந்து பாத்தீங்கன்னா பீகாக் கலர், அந்த கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. மேங்கோ புட்டா டிசைன் ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ல பார்டர் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸும் பல்லும் பாத்தீங்கன்னா ஒரு லீஃப் கிரீன்ல வரும். 1000 புட்டா சாரி, சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துரும். அழகா இருக்கும் சாரி. இதுக்கு வந்து ஸ்டிஃப் வாஷ் பண்ணிருக்கு. அதே ஒரு நைஸ் மெட்டீரியல், வாஷிங் ப்ராசஸ்ல மட்டும் இது ஒரு ஸ்டிஃப் வாஷ் பண்ணிருக்காங்க. அடுத்து இது ஒரு அழகான கிரீன் கலர், கிரீனுக்கு ரெக்ஸோனா காம்பினேஷன். இதுக்கு வந்து வார்ப்பு எல்லோ கலர், அந்த கோல்டு கலருங்கிறதுனால அந்த கோல்டு லுக்கு வந்து அந்த ஷைனிங் தெரியும். சாரி பார்க்கும்போது, நேர்ல பார்க்கும்போது நல்லா தெரியுது. அடுத்து இதுக்கு காப்பர் ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகான ஒரு பாக்ஸ் மாதிரி டெம்பிள் டிசைன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு பாத்தீங்க அப்படின்னா பெரிய பார்டர், ஒரு சைடு வந்து குட்டி பார்டர் வந்திருக்கு. ஒர்க் பார்டர் இதெல்லாமே கான்ட்ராஸ்ட் வந்து அழகான கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு colour combination. Contrast pallu and blouse. Blouse வந்து இதுல டிசைன்டு பிளவுஸ், இந்த சாரியில வர அதே டிசைன் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. நேர்ல பார்க்கும்போது தெரியும். பல்லு டிசைனும் ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு, நல்ல ஷைனிங்கா இருக்கு. அடுத்து ஒரு வயலட் கலரு. இதுல ஆல்ரெடி ஒரு சாரி பார்த்தோம், அதுல வந்து பாட்டில் கிரீன் கொஞ்சம் லைட்டா வேரியேஷன்ஸ் இருக்கும். அந்த போட்டோஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், போட்டோ ஷேர் பண்றேன். இதுக்கும் வந்து ஒரு சட்டிலான சில்வர் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா பார்டர் டிஷ்யூ பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வந்துருது. ஃபேன்சி புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த புட்டா design. Contrast pallu and blouse. Bottle green, நல்ல ஒரு dark bottle green colour combination. இந்த டிசைன், இந்த புட்டா டிசைன் இந்த கலருக்கு நல்லா ஹைலைட்டா தெரியும். அடுத்து இது ஒரு லைட் கலரு மெஜந்தா. ஒரு ஷேடு ஒரு கலரும் இன்னொரு ஷேடும் இன்னொரு கலரும் தெரியும். ஒரு லைட்டான கலர் நல்லா இருக்கும் பார்க்க. கிரீன் கலர் நல்ல ஒரு லீஃப் கிரீன்ல காம்பினேஷன். காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. Tissue border and piping border வந்திருக்கு. புட்டா டிசைன் ரொம்ப ஒரு மீடியம் சைஸ்ல நல்லா ஃபில்லிங்கா இருக்கும் சாரி ஃபுல்லா. Contrast pallu and blouse. Blouse plain blouse வரும். சாரியோட ஃபுல் வியூ. எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு. நீங்க போட்டோஸ் கேட்டீங்கனாலும் நான் ஷேர் பண்றேன்.